தபால் நிலையங்கள் மூலம் செயல்படும் பாஸ்போர்ட் சேவை மையங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க திட்டம். அடுத்த 5 ஆண்டுகளில் 600ஆக உயர்த்த இலக்கு. இலங்கை சிறையிலிருந்து விடுதலையான ராமநாதபுரம், ராமேஸ்வரம், புதுக்கோட்டை மீனவர்கள் 8 பேர் தமிழ்நாடு வருகை. சென்னை விமான நிலையத்தில் மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர். வங்கக்கடலில் நாளை உருவாகிறது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் 6 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் 2 நாட்களுக்கு இடி மின்னலுடன் மழை பெய்யும் என தகவல். பெஞ்சல் புயல் நிவாரண நிதிக்கு ஒரு மாத ஊதியத்தை வழங்கினார் முதலமைச்சர் MK Stalin. களத்தில் நின்று மக்களை காக்கும் திமுகவின் பணி தொடரும் என உறுதி. பெஞ்சல் புயல் பாதிப்புகளை ஆய்வு செய்கிறது ஒன்றிய குழு. தமிழ்நாடு புதுச்சேரியில் 2 நாட்கள் தங்கி பாதிப்புகளை ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க திட்டம். பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் இன்று முதல் சிறப்பு கடன் திட்ட முகாம். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அறிவிப்பு. பாபர் மசூதி இடிப்பு தினத்தையொட்டி நாடு முழுவதும் பலத்த பாதுகாப்பு. சென்னையில் இரவு முழுவதும் காவல்துறையினர் வாகன தணிக்கை. விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்றும் விடுமுறை. திங்கட்கிழமை முதல் வழக்கம் போல் கல்வி நிலையங்கள் செயல்படும் என அறிவிப்பு. டெல்லியில் பிரதமர் மோடியுடன் பூட்டான் மன்னர் வாங்சுக் சந்திப்பு. இருநாட்டு உறவை வலுப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை. சிதம்பரம் நடராஜர் கோவில் நிலங்களை சட்டவிரோதமாக விற்றதற்கு கூடுதல் ஆதாரங்கள் உள்ளன. உயர்நீதிமன்றம் அறநிலையத்துறை தகவல். தண்டையார்பேட்டை உள்ளிட்ட 6 பேருந்து நிலையங்களை நவீனப்படுத்தும் பணி மார்ச் மாதத்திற்குள் நிறைவடையும். சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் தகவல். பாரம்பரிய மருத்துவ படிப்புகளில் காலியாக உள்ள இடங்கள் நேரடியாக விண்ணப்பித்து கலந்தாய்வின் மூலம் சேரலாம் என அறிவிப்பு. கலிபோர்னியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 7ஆக பதிவு.